அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ரொம்ப பசிச்சுது. அம்மாட்ட போய் எனக்கு எதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். அப்பா அம்மா என்கிட்ட வந்து நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு சொன்னாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நான்வெஜ் பிடிக்குமே. நான்வெஜ்ஜுன்னு சொன்ன உடனே அம்மா கீழே போய் டக்குன்னு வண்டி எடுத்து போய் சிக்கன் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தா அதில் 4 லெக் பீஸ் இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா எப்படி பண்ணாங்கன்னு உங்களுக்கும் சொல்லித்தரேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்கும். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளு 1 ஸ்பூன் போட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிள்ளை, chilli chicken masala 1 ஸ்பூன். இப்போ இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போது அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அது கிறிஸ்பியாக வரக்காக நம்ம அரிசி மாவு போடுறோம். அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. மசாலா உள்ளே இறங்கி வேறு லெவலில் டேஸ்ட்டு. இப்போது ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பீஸை எடுத்து பொரிச்சு பாருங்க. உப்பு காரம் ஓகேனா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருங்க. பார்த்தீங்களா, பொரிக்கும் போதே மொறு மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதா? சிக்கன் ரெடி, சாப்பிட்லாமா? நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.